அனைவருக்கும் வணக்கம். Welcome back to AS Trends. நம்ம கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு சூப்பர் டூப்பரான ஆஃபர் தான் வரப்போகுது இன்றைக்கி. ஸோ இந்த மந்த் ஃபுல்லாமே நமக்கு சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான். ஸோ சூப்பரான டிஷர்ட் வித் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக எல்லாமே super quality with export surplus quality தான். சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு இங்கே பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒன் பை ஒன் நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் சைஸோடய நான் மெஷர் பண்ணுறேன். ஸோ லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ். சூப்பர் டூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் சூப்பராக இருக்கும். இந்த மோட்டிவ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு சிம்பா பேட்டர்ன், சூப்பர் டூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டக்கு டக்குன்னு லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு பிராண்டட் t-shirts இப்போ வியர் பண்ணுறதுக்கே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு குட்டி லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் ஃப்யூச்சரில் கொண்டு வரலாம். எல்லாருக்கும் welcome welcome welcome. இந்த சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இவ்வளோ கலெக்ஷன் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். பாருங்கள், கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக நம்ம எவ்வளோ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோன்னு. அங்கே வேறு ஃபுல்லாமே இருக்குது. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான். இன்னும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். With super quality branded T-shirt. நீங்களே பாருங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒன்று ஒன்று சூப்பராக இருக்கும். வேறு லெவல் டிசைனாக இருக்கும். ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்கும். இதோட ஃபேப்ரிக்லாம் வேறு லெவல். டச் பண்ணும்போதே ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக். இது எல்லாமே பிராண்டட். எல்லாமே நம்ம பார்க்கலாம். சூப்பர் குவாலிட்டி பாருங்கள். இது எல்லாமே நான் காட்டிகிட்டு இருக்கிறது boys t-shirts. Super price point நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். என்ன சைஸஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இந்த வின்டர் சீசனுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டர் டைப்லையும் கூட நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸ்வெட் ஷர்ட் டைப்பில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் ஹூடி டைப்பில் வந்துடும். ஸ்வெட்டர் டைப்பில் இருக்குது. லைனுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பாய்ஸ் கலெக்ஷன் தான். சூப்பர்மேன் மோட்டிவில் இங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கெலாம் வித் ரிமூவபிள் அந்த ஒரு ஃப்ளை பண்ணுவாங்கள்ல அவங்க பின்னாடி, சூப்பர் ஹீரோ அந்த இது வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளை பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. இது வந்து செப்பரேட்டாக வந்துடும். சரி, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த ஒரு டிஷர்ட்டை நீங்கள் செப்பரேட்டாகவே போட்டுக்கலாம். சரி, குழந்தைங்க காம்படிஷனுக்கு போகிறாங்க, இந்த மாதிரி கார்ட்டூன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அட்டாச்சபிள் டைப், இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே இன்றைக்கி ஒன் பை ஒன் பார்க்கலாம். சூப்பர் குவாலிட்டியான t-shirts எல்லாமே எல்லாமே சூப்பர் குவாலிட்டிங்க. பிராண்டட் t-shirts already move ஆயிடுச்சு. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க இந்த ஏஜில் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க். இது 6 இயர்ஸ் பாய்ஸ் போடலாம், கேர்ள்ஸுமே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க், அட்டகாசமாக இருக்கும். அட்டகாசமான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் தான்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சூப்பர் ஃபேப்ரிக் வித் சீக்வன்ஸ் ஒர்க்குமே வந்திருக்கு. அழகான sequins work with branded t-shirts தான். எல்லாமே பிராண்டட் t-shirts சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் டச் பண்ணுறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக். பாருங்கள், இதெல்லாம் இந்த விண்டர் சீசனுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே உனக்கு தெரியும், ரொம்பவே பிராண்டடான ஒரு டிஷர்ட், ரொம்பவே சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக். ஒன் பை ஒன் இதில் எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. கிறிஸ்மஸ் மோட்டிவில் இந்த ஒரு t-shirts கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்கும். இதோட ஃபேப்ரிக்குமே ரொம்ப தின்னாக இருக்குது, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே பிராண்டட் t-shirts தான். சூப்பரான ஒரு பிராண்டில் ஸ்பைடர்மேன் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்பைடர்மேன் மோட்டிவ்ஸில் இது ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. கேர்ள்ஸ் கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும். இது பாய்ஸ் கலெக்ஷன் தான் நான் இப்போ ஷோ பண்ணிகிட்ருக்குது. இதில் என்ன சைஸஸ் அவைலபிளாக இருக்குது, எந்த ஏஜில் அவைலபிளாக இருக்குது, என்ன கலர்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பீசஸ்லாம் இப்போ அவைலபிளாக இருக்க பீசஸ் இன்னுமே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன் நான் ஷோ பண்ணுறேன், என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாமே கேர்ள்ஸோட தான். இதில் இருக்கிற ஃபுல்லாமே கேர்ள்ஸோடது. ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிடுறேன். ப்ளீஸ் வெயிட் பண்ணி கொஞ்சம் லைவை பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வித் மெஷர்மெண்ட்டோட நான் சொல்லிடுவேன்.
ஸோ ஒன் பை ஒன் உங்களுக்கு ஷோ பண்ணும்போது மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.